ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த வீணான எண்ணங்கள் நிறைய வருது, அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து ஆழமாக சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து அப்பாவுக்கு சமமாக இறைவனோட உதவியாளர்கள் ஆக வேண்டும். ஏன்னா இந்த சங்கமயுகத்தில் தான் இறைவனே குழந்தைகளாகிய நமக்கு வந்து சேவை செய்ய வராரு. அப்பா கேட்குறாங்க, இந்த புருஷோத்தம சங்கமயுகம்தான் அனைத்திலும் மகிழ்ச்சியானது மற்றும் நன்மையானது எப்படி? அப்பா அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சமயத்தில் குழந்தைகள் நீங்கள் வந்து ஆண் மற்றும் பெண் இருவருமே இப்போ வந்து உத்தமர்களாக ஆகுறீங்க. இந்த சங்கமயுகமே கலியுகத்தின் கடைசி மற்றும் சத்தியுகத்தின் ஆரம்பம். இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்த சங்கம யுகம் வருது. இந்த சமயத்தில் தான் பாபா வந்து குழந்தைகளாகிய நமக்கு வந்து ஈஸ்வரிய பல்கலைக்கழகத்தை திறக்கிறாரு. இங்கே வந்து நம்ம மனிதர்லேருந்து தேவதையாக ஆகிட்டுருக்கோம். இப்படிப்பட்ட பல்கலைக்கழகம் முழு கல்பத்திலும் வேறு என் எப்பயுமே இருக்காது. இந்த சமயத்தில் எல்லாருமே சத்கதி எல்லாருக்குமே கிடைச்சே தீரணும். ஓம் சாந்தி. அப்பா சொல்கிறாங்க, குழந்தைகளே நீங்கள் வந்து ஆன்மீக குழந்தைகளாக இருக்கீங்க. ஆன்மீக தந்தை வந்து யார்கிட்ட பேசிகிட்டு இருப்பார்? ஆன்மீக குழந்தைகிட்ட தானே. இங்கே நீங்கள் அமர்ந்துட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து பாபாவை நல்லா நினைவு பண்ணணும். இப்போ சென்டர்லேயே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இதை கேட்கும் போது நல்லா ஃபஸ்ட்டு வந்து அப்பாவை நினைவு பண்ணணும். தன்னை ஆத்மான்னு உணர்ந்து அப்பாவையும் நினைவு பண்ணணும். ஆனால் முன்னாடி நடந்த விஷயங்கள் ஏதாவது வந்து எண்ணங்களாக வந்துகிட்டே இருக்குது, வீணான எண்ணங்கள் இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு வந்து எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து பாபாவோட ஞானத்தை தவிர வேறு ஏதாவது இருக்கும். அந்த சமயத்தில் எப்படி அதை வெல்றது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த எண்ணங்கள் ஏன் வருதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த எண்ணம் வர்றதுக்கான காரணமே நம்ம தான். ஃபஸ்ட்டு அதை ஏற்றுக்கணும். அந்த எண்ணங்கள், வீணான விஷயங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான காரணமே நம்ம மட்டும்தான். ஆனால் வந்து அந்த டைமில் வந்து பார்த்தா இதனால தான் அந்த மாதிரி எண்ணம் வந்துச்சு, இவங்கனால தான் அந்த எண்ணம் வருது, அவங்கனால தான் வருதுன்னு நம்ம வந்து அந்த விஷயங்கள் வந்து மற்றவங்களையும் சூழ்நிலையும் காரணம் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து முழுமையான காரணம் நம்ம தான். ஏன்னா மன மனசு மூலியமாக நம்ம வந்து தவறு பண்ணியிருந்தோன்னா மனசு மூலியமாக தான் வரும். அந்த அதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட அந்த தூய்மையோட குறை இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தூய்மையோட சக்தி குறையும் போது தான் எண்ணங்கள் வந்து அதிகமாக வரும், பலவீனமாக நம்மளை ஆக்கும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம அந்த டைமில் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னா, சரி நம்ம அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இருக்கோம், அந்த மாதிரி எண்ணங்கள் தான் வருது. அப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்பா கிட்ட இந்த மாதிரி சொல்லணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருது அப்பா அப்படின்னு அப்பா கிட்ட வந்து சொல்லணும். அப்புறம் ரெண்டாவது வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம அப்பா சொன்ன பாயிண்ட்ஸை வந்து எடுத்துகிட்டு வரணும். என்ன தான் வீணான எண்ணங்கள் வந்தாலும் அப்பா சொன்ன பாயிண்ட்ஸை வந்து அதிகமாக எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கணும். நான் வந்து ஒரு ஆத்மா தான், இது வந்து ட்ராமா, இங்கே நடிக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க நடிப்பை தான் நடிக்கிறாங்க, எனக்கு எல்லாத்துலேயும் நன்மை தான் அடங்கியிருக்கு, நன்மை மட்டும்தான் எனக்கு நடக்கும், எப்பயுமே நன்மை தான் நடக்கும் அப்படின்னு ஏதாவது அப்பா சொன்ன அந்த வரதானங்களோ இல்லை மகா வாக்கியங்களோ எல்லாமே வந்து எடுத்துகிட்டு அந்த வீணான விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு வரணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வேறு எதா ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா அதற்கு ஆப்போசிட்டாக நம்ம வந்து நினைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டில் வந்து நமக்கு உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கிறதுக்கு விட மாட்றாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா அப்போ நம்ம வந்து கொஞ்சம் உறுதியாக இருக்கணும். அதுக்கு வந்து இல்லை எனக்கு வந்து இதுதான் வந்து பிடிச்சிருக்கு, இது வந்து நல்லதாக இருக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் உறுதியாக இருக்கணும். ஏன்னா அப்பா வந்து இறைவன் சொன்ன வழிபடி தான் நம்ம நடக்கணும். அப்போ வந்து கொஞ்சம் உறுதியாக இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அது, ஏன்னா அது நடக்காத மாதிரி இருக்கும், ஆனால் அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாள் கழித்து நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த சமயத்தில் நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். இல்லை இதுதான் சரி, சரியான வழி தான் வந்து இறைவன் நமக்கு காமிப்பார்னு அந்த நம்பிக்கையும் வேணும். அந்த நம்பிக்கை இழக்க வைக்கிறதுக்காக தான் இந்த எண்ணங்கள் எல்லாமே வந்து வீணான எண்ணங்கள், இந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து நம்மளோட நம்பிக்கையை இழக்க வைக்கணும். அப்பா மேலேயும் சரி, நம்ம மேலேயும் சரி, இந்த ட்ராமா மேலேயும் சரி, எல்லாத்து மேலேயும் நம்பிக்கையை இழக்க வைக்கிறதுக்காக அந்த சூழ்நிலைகள் வரும். ஆனால் நம்ம மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யணும். என்னென்னா, இல்லை இதில் நன்மை அடங்கியிருக்கு, எல்லாத்துலேயும் வந்து ட்ராமாவில் எது நிச்சயிக்கப்பட்டிருக்கோ அதுதான் நடக்குது. அதை நம்ம மாற்றணும், அதை பண்ணணும், சூழ்நிலையை மாற்றணும் அப்படின்னு நம்ம ரொம்ப முயற்சி பண்ணக்கூடாது. நம்மளோட எண்ணங்களை தான் நம்ம வந்து மாற்றம் செஞ்சுக்கணும். அப்போது என்ன நடக்கும்னா, நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அந்த சக்தி, அந்த எண்ணங்கள் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். இதுக்கு தான் அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து சதோ பிரதானம் ஆகிடணும். இப்போது சதோ ஆனால் கூட, இப்போது ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து சதோ பிரதானம், அதுக்கப்புறம் சதோ, ரஜோ, தமோ, அப்புறம் தமோ பிரதானம். இப்போ தமோ பிரதானத்துலேருந்து தமோ இந்த மாதிரி அப்படியே மேலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே வந்து போகணும். அதுலேயும் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது எதுனா சதோ பிரதானம். அந்த சதோ பிரதானமாக ஆகணும், சதோ பிரதானம் ஆகணும் அப்படின்ற அந்த விஷயத்தில் நான் வந்து முழுமையான கவனம் கொடுக்கணும். நம்ம இன்னும் சதோ பிரதானம் ஆகலை. ஸோ சதோ பிரதானம் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முழுமையாகவே கம்மியாயிடும். எவ்வளோதான் விஷயங்கள் வந்தாலும் அது வந்து நம்மளுக்கு அந்த எண்ணங்களே அதுக்கான பாதிப்பே இருக்காது. அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தூய்மை ஆகிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. என்னன்னாலும் சரி தூய்மையை மட்டும் இழந்துடாதீங்க. உங்களுக்கு ஏன்னா ப மாயா அந்த எண்ணங்கள்லாம் வந்து நம்மளை பலவீனப்படுத்தி தூய்மையை இழக்க வைக்கிறதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணும். ஆனால் நம்ம வந்து உறுதியாக இருக்கணும், நம்ம தூய்மையாக தான் இருக்கணும் அப்படின்ற அந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கணும். தூய்மையான பழக்க வழக்கங்களில் நம்ம மாற்றம் செஞ்சுக்கணும். அதை மாற்றிக்கும் போது தான் அந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து பிரச்சனையாக தெரியும். ஆனால் நம்ம மாற்றி தான் ஆகணுன்றதுல உறுதியாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து பாபா சொல்கிறாங்க, புதிய உலகம் வந்தே தீரும், இந்த பழைய உலகம் வந்து விநாசம் ஆகியே தீரும். ஸ்ரீமத், அதாவது உயர்ந்ததுலேயும் உயர்ந்த அப்பாவோட வழி தான் வந்து வெற்றி அடையும். ஸ்ரீமத் பகவத்கீதைன்னு சொல்கிறாங்க. அந்த கீதையை சொன்னதே சிவ பாபா தான் அப்படின்னு முழு உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஏ ஏற்றுப்பாங்க. ஏன்னா அதுதானே உண்மை, சத்தியம். சத்தியமான விஷயத்தை வந்து நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது, அது நடந்தே தீரும். ஆனால் இது நம்ம எல்லாருக்குமே இப்போ வந்து புரிஞ்சிருச்சு. புரிஞ்சிச்சுன்னா அப்போது நம்ம ஏன் இந்த சூழ்நிலைகளுக்காகவும் இந்த விஷயத்துக்காகவும் சத்தியமான பழக்க வழக்கங்களை மாற்றம் செய்யாமல் இருக்கணும்? அதாவது ம நம்ம சத்தியுக தேவதையாக ஆகி தான் ஆகணும். இந்த சூழ்நிலைகளால் நம்ம மா மாறாமல் அப்படியே இருந்துடலாம். இப்படி மாறாமல் இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எதுவுமே நடக்காது. அப்போ நம்ம மாறுறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகளே வருது, அந்த எண்ணங்களும் வருது. ஸோ அப்போது அந்த பல எப்படியும் வந்து தான் தீரும். அப்பா வந்து உலகத்துக்கே வந்து தன்னை வந்து வெளி காமிச்சே தீருவார். அது யார் மூலியமாக நடக்கும்னா நம்ம மூலியமாக தான் நடக்கும். அப்போது நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து இந்த மரம் வந்து ரொம்ப தமோ பிரதானமாக ஆயிடுச்சு. இங்கே எல்லாமே வந்து ராவணனோட ராஜ்யம். உண்மைக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. உண்மையே இல்லாத அளவுக்கு இப்போ உலகம் வந்து அந்தளவுக்கு பொய்யா போயிடுச்சு, பழசாயிடுச்சு. அந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு உதவி செய்கிறாரு. யாருன்னா இறைவனே நமக்கு வந்து தன்னோட இந்த லீலைகளை வந்து நம்மளுக்கு புரிய வைக்கிறாரு. இது எல்லாமே ஒரு ட்ராமா தான். இந்த ட்ராமாவில் வந்து உங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடக்கும். நீங்கள் வந்து ஆடாமல் அசையாமல் உள்ளுக்குள்ளே இருங்க. இந்த மரமானது எப்படியும் வந்து அந்த தண்டு, இந்த வேர், இந்த விதை எல்லாமே வந்து உறுதியாக ஆக ஆரம்பிச்சிடும். விதை இப்போ போட்டால் அந்த மரம் வந்து வந்து தானே ஆகணும். தண்ணி ஊற்ற ஊற்ற வந்துட்டே தானே இருக்கும். அப்போது விதை வந்து இந்த சிருஷ்டியோட விதையே சிவ பாபா தான். அவரே நேரடியாக வந்து முழு உலகத்துக்கும் நன்மை செய்கிறதுக்காக வந்திருக்காரு. ஏன்னா இப்போது விதவிதமான தர்மங்கள் உருவாயிடுச்சு. பொய்யை விட ஐ மீன் உண்மையை விட பொய் வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. அதனால் உண்மை வந்து ஜெயிக்காமல் போயிடாது. உண்மை தான் நிச்சயமாக ஜெயிக்கும். அதனால் உண்மை தான் வந்து வெளியில் வரும். அதனால் நம்மளும் உண்மையான இந்த பழக்க வழக்கத்தை நம்மளை நாமளே வந்து மாற்றிக்கணும். ஆத்மா வந்து எப்படி எப்படி இந்த நல்லது கெட்டது கர்மா செய்தோ அதற்கேற்ற பலன் வந்து கிடைக்குது. கெட்ட கர்மா நம்ம செஞ்சோன்னா கெட்ட பலன் நம்மளுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். இந்த கெட்ட சமஸ்காரத்தினால தான் எல்லா பிரச்சனையும். அந்த கெட்ட சமஸ்காரத்தை மாற்றி நம்ம தூய்மையான சமஸ்காரமாக நம்மளை நாம் வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. எண்பத்தி நாலு லட்சம் இன்னும் பிறவிகள் இருக்குது அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லுவாங்க. இன்னும் நாற்பதாயிரம் வருஷம் வரைக்கும் இந்த உலகம் இருக்கும், டைம் நிறையா இருக்குது, டைம் நிறையா இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நேரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு வந்து நமக்கு நாமளே வந்து ஒரு பாபா வந்து சொல்லியிருக்காங்க, நீங்களே வந்து உங்களுக்கு டெட் லைன் வந்து கொடுத்துக்கோங்க, இதுதான் என்னோடய கடைசி, இதுக்கு அப்புறமேட்டு நான் வந்து கர்மாதீதம் ஆகிடுவேன், இதுக்குள்ளே ஆகிடுவேன் அப்படின்னு நமக்கு நாமளே வந்து டைம் கொடுத்துக்கணும். முதல்ல வந்து அப்பா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆறு மாதம் டைமுன்னு சொல்லியிருந்தாங்க. மூணு மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் இருக்கிறது ஒரு மூணு மாதம். அந்த மூணு மாதத்துக்குள்ளே அதெல்லாம் எப்படி இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு இந்த மாயாவோட எண்ணங்களும் வரும். அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஆனால் நமக்கு வந்து நம்ம டெட்லைன் வந்து கொடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம வந்து உறுதியாக வந்து முயற்சி பண்ணுவோம்.
இதே விஷயங்கள் தான் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்பா வந்து சொல்லி கொடுத்தாரு. இப்போ மீண்டும் நம்ம வந்து இதே மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு முயற்சி செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். பகவானுடைய மகா வாக்கியம் என்னென்னா, தூய்மை ஆகுங்க. இந்த குடும்பத்தில் இருங்க, எல்லாமே பண்ணுங்க, ஆனால் வந்து குடும்பத்திலேயே இருந்தாலும் தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருக்கணும். ஏன்னா நம்ம அப்பா கிட்ட இருந்து தான் நமக்கு இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு ஆஸ்தி வந்து கிடைக்கிது. அதனால் இந்த குல மரியாதைகளை நம்ம வந்து விடாமல் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். குமார்கள் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க, அவங்க வந்து தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு நிறைய முயற்சி செய்கிறாங்க. ஆனால் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கணும், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். குமாரர்கள் வந்து மெயினாக வந்து தூய்மையை கடைப்பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து உறுதியாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து அப்பாவோட உதவி கிடைக்கும். தூய்மையாக தான் நாங்கள் இருக்கணும் அப்படின்னு. வெளிநாட்டிலலாம் வந்து ரொம்ப வயசாயிடுச்சு அப்படின்னா அவங்க அவங்களுக்கு வந்து கெட்ட பார்வையெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து அடுத்த ஜென்ரேஷன் வரணுன்றதுக்காக அவங்களுக்கு சொத்து கொடுக்கணும், அவங்கள பார்த்துக்கணுன்றதுக்காக கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் வந்து வெளிநாட்டில் வந்து நடக்கும். பெரிய பெரிய ஆள்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த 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 நபருக்கும் வந்து அந்த பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அவங்க போவாங்க. ஏன்னா உறவினர்கள் யாரும் இல்லை அப்படின்றதுனால அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து குமாரர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அந்த தூய்மையோட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க.
அப்பா வரதானத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபாவின் சமஸ்காரங்களை தன்னுடைய உண்மையான சமஸ்காரமாக ஆக்கக்கூடிய சுப பாவனை சுப விருப்பம் உள்ளவர் ஆகுக. இப்போ கூட வந்து இன்னமும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா இப்போ கூட சில குழந்தைகள் வந்து வருந்துவது, ஒதுங்கி கொள்வது, பரச்சிந்தனை செய்வது, இல்லைன்னா கேட்பது சொல்வதற்கான இந்த மாதிரி விதவிதமான சமஸ்காரம் சமஸ்காரம் வந்து இருக்குது. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்வது, இது எல்லாம் என்னோடய சமஸ்காரம், இந்த மாதிரி வார்த்தையை சொல்கிறதுனால இந்த வார்த்தை வந்து முயற்சியை தளர்வாக்கி விடுகிறது. இது வந்து உண்மையான இது யாரோட சமஸ்காரம்னா, ஒதுங்கி கொள்வது இல்லை வருந்துவது, ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா அதுக்கு வருத்தமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து ராவணனுடைய பொருட்கள், என்னோட இது கிடையாது.
ஆனால் அது எது பாபாவோட சமஸ்காரமோ அதுதான் பிராமணர்களின் நிஜமான சமஸ்காரமாகும். அப்பா சொல்கிறாங்க, எது பாபாவோட சமஸ்காரமோ அதுதான் உண்மையான சமஸ்காரம். அந்த சமஸ்காரம் என்னன்னா விஸ்வ கல்யாணக்காரி, சுப சிந்தனை செய்பவர், அனைவருக்கும் சுபபாவனை சுப விருப்பம் கொண்டவர். எல்லாருக்குமே நன்மை தான் செய்யணும், கெட்டது வந்து நம்ம செய்யவே கூடாது. சுப நல்ல பாசிட்டிவ் திங்கிங் மட்டும்தான் இருக்கணும். நல்ல நல்ல விஷயங்கள் பாசிட்டிவாக மட்டும்தான் திங்க் பண்ணணும். சுப பாவனை தான் மற்றவங்களுக்கு வைக்கணும். இந்த மாதிரி தான் நம்மளோட உண்மையான சமஸ்காரமே. பாபாவோட சமஸ்காரம் எதுவோ அதுதான் நம்மளோடதும். ஸ்லோகனில் அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, யார்கிட்ட சக்திகள் இருக்குதோ அவங்க தான் வந்து சக்திகளின் பொக்கிஷங்களுக்கு அதிகாரி ஆவாங்க. நிறையா பாபாவோட நினைவுலேருந்து சக்திகள் நமக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த சக்தி இருந்தால் தான் அந்த சக்திகளுக்கு வந்து அதிகாரியாக நம்ம ஆக முடியும். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த அனைத்து சக்திகள் எங்களுக்கு எங்களை தூய்மையாக்கி எங்களோட இந்த வீணான எண்ணங்கள்லேருந்து விடுதலை செஞ்சிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.